சமத்துவ மக்கள் கட்சியை பாரதிய ஜனதா கட்சியுடன் இணைந்து இணைத்து என்னுடன் பயணிக்கின்ற சகோதர சகோதர அனைவரும் ஒருமனதாக ஏற்று இணைந்த பிறகு நான் பேசுகின்ற முதல் மேடை நான் பேசுகின்ற முதல் பேச்சு சொல்லப்போனால் இது என் கன்னி பேச்சு என்றே சொல்லலாம் பாராளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் கன்னி பேச்சு பேசிய இன்று இந்த மேடையை பார்க்கும்போது பாரதிய ஜனதா கட்சியின் முன்னோடிகள் இங்கு அமர்ந்திருக்கின்ற மோடியின் ரசிகர்கள் இங்கு அமர்ந்திருக்கின்ற அண்ணாமலை அவர்களின் ரசிகர்கள் உங்களெல்லாம் எல்லாம் பார்க்கும் போது பெருமகிழ்ச்சி அடைகிறேன் மூன்றாவது முறை பாரத பிரதமராக மோடிஜி அவர்கள் வர வேண்டும் என்று பலரும் இங்கே கருத்துக்கள் பதிவு செய்கிறார்கள் இங்கு இருப்பவர்கள் மட்டும் அந்த கருத்துக்களை பதிவு செய்யவில்லை தமிழகத்திலும் அந்த கருத்துக்களை பதிவு செய்கிறார்கள் நமது தேசத்திலும் அந்த கருத்தை தான் பதிவு செய்கிறார்கள் அந்த புரிந்து கொள்ள வேண்டும் பேசிய முன்னோடிகள் தமிழகத்தில் நடக்கின்ற ஆட்சியை அதை பற்றி ஒரு ஐம்பது நாட்கள் பிரச்சாரம் செய்யும் போது ஆழமாக உங்கள் மனதில் பதிய வைக்க நான் காத்துக் கொண்டிருக்கின்றேன் எடுத்த காரியத்தை முடிக்காமல் என்றும் நான் இருந்ததில்லை இதை உடனடியாக பத்திரிகையில் போடலாம் ஆக நீங்கள் உங்கள் பயணத்தை முடித்துக் கொண்டு தேசிய நீரோட்டத்தில் சேர்ந்துவிட்டுகளே எடுத்த பயணத்தை முடிக்கிறீர்கள் என்று சொன்னால் ஊழலற்ற சிறந்த மக்களின் தேவைகளை அறிந்து செயலாற்றுகின்ற ஒரு தலைவன் நாட்டிற்கு தேவை என்ற அடிப்படையில் எந்த ஒரு சுயநலம் இல்லாமல் எந்த ஒரு சுய லாபமும் இல்லாமலும் நாட்டிற்கு தேவை நரேந்திர மோடி அவர்களின் ஆட்சி என்பதை உறுதி செய்யும் வகையில் தமிழகத்தில் இருக்கின்ற இந்த ஊழல் ஆட்சிகளை அகற்றிவிட வேண்டும் அடிப்படையிலும் ஏழு ஆண்டுகள் தமிழகத்தில் ஆட்சி புரிந்துவிட்டார்கள் திராவிட கட்சிகள் அது என்ன திராவிடம் என்று புரியவில்லை நான் ஒரு சில அதிகாரிகளிடம் பேசிக் கொண்டிருந்தேன் திராவிடத்தை புரிந்து கொள்ளாமல் திராவிடம் திராவிடம் என்றே சொல்லி ஒரு குடும்ப அரசியலும் மன்னர் ஆட்சியும் தான் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது ஒரு சாதாரண தொண்டன் ஏழை எளிய ஒரு தொண்டன் நாட்டுக்காக சேவை செய்ய வேண்டும் என்று வருவதற்கு ஒரு தலைவனாவதற்கோ ஒரு பதவியில் அமர்வதற்கோ வாய்ப்பில்லாத இடத்தில் கையை கட்டிட்டு இருக்காங்க நேரம் அதிகமாக இல்லை இருந்தாலும் பாரத பிரதமர் மோடிஜி அவர்களை பற்றி நான் நெல்லையில் நடந்த கூட்டத்தை சொன்னேன் இந்திய அளவில் மட்டுமல்ல உலக அளவில் இந்தியனின் பெருமையை ஒரு தலைவன் எடுத்துச் சென்றிருக்கிறான் சொன்னால் அது பிரதமர் மோடிஜி அவர்கள் தான் வாழ்க்கையுடன் தெரியாதவர்கள் பேசிக் கொண்டிருக்கலாம் ஒரு சிறந்த தலைவனை நாம் அடையாளம் காட்ட வேண்டும் ஒரு சிறந்த தலைவனுக்கு உழைப்பு இருக்க வேண்டும் உறுதி இருக்க வேண்டும் நியாயம் இருக்க வேண்டும் தர்மம் இருக்க வேண்டும் செயல்பாடுகள் சிறப்பாக இருக்க வேண்டும் மோடி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு குஜராத் மாநில அருகே உள்ள மச்சு என்ற தவறாக அதை அந்த ஆற்றின் வெள்ளம் பெருக்கெடுத்து மோர்பி அணை உடைகிறது மக்கள் தத்தளிக்கிறார்கள் உயிருக்கு போராடுகிறார்கள் அந்த போராட்டத்தில் அந்த தத்தளிக்கும் மக்களை காப்பாற்றுதல் ஒருவராக இருந்தது யார் அந்த ஆயிரம் பேர் அங்கு பணிபுரிந்த அந்த மக்களை காப்பாற்றுகின்ற அந்த இடத்தில் இருந்தது யார் நமது பாரத தலைவராக பாரதத்தின் பிரதமராக இருக்கின்ற மோடிஜி அவர்கள் அங்கு மக்களை காப்பாற்ற இருபத்தொன்பது வயதில இறங்கி இருக்கிறார் அங்கச் சிந்தித்து பார்க்க வேண்டும் அவருடைய பயணம் நீண்ட நெடிய ஒரு பயணம் உழைப்பின் சிறியர் அது உழைப்பின் சிகரமாக ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்து ஒரு தனிமனிருந்து நாட்டின் சேவை செய்யும் போது உழைக்கும் போது உயர முடியும் என்பதற்கு எடுத்துக்காட்டு மோடிஜி அவர்கள் ஆக இங்க யாரால முடியுமா இரு திராவிட கட்சியை பார்த்தீங்கன்னா ஒரு பேச்சாளர் திராவிட முன்னேற்ற காலத்தில் நான் நிறைந்திருக்க காலத்திலே பார்த்தேன் அண்ணா ரொம்ப டயர்டா இருக்குண்ணே எனக்கு கேனார் என்னண்ணே அப்படின்னா இல்லை ஒருத்தருக்கு எந்திரிக்கலாண்ணே வரிசையா இவர் வர தலைவரா சின்னவர் வர ஐயோ குட்டி வர ஐயோ அப்படி எந்திரிச்சு எந்திரிச்சா என்னால் முடியலண்ணே போயிடலாம்னு இருக்கேன்னு சொன்னார் தொடர்ந்து குடும்ப அரசியல் இது ஏரண மக்கள் ஏரணத்துக்காக சொல்லவில்லை சிரிப்பதற்காக சொல்லவில்லை சிந்திக்க வேண்டும் ஐம்பத்தி இரண்டு ஆண்டுகள் நம்மள மூல செலவு செஞ்சு வச்சிருக்காங்க தமிழகத்தில் இப்படிதான் போனோம் இதுதான் நியாயம் இவங்களை கை கட்டி நிக்கிறோம் ஒரு மந்திரி மகன் தான் மந்திரியாவா அந்த மந்திரியோட பேரன் தான் மந்திரியாவா மந்திரியாவது பதவி இருக்கட்டும் சிறப்பாக செயல்பட கற்றுக் கொள்ளுங்கள் சொன்னதை செய்யுங்க பேசுறாங்க மகளிரணை சார்ந்தவங்க பேசுறார்கள் விதைவுகள் அதிகமாக இருக்கின்ற தமிழகத்தை பாருங்கள் அன்பு சகோதரி கனிமொழி அவர்கள் கனிவான வார்த்தை அது வந்து நடந்துச்சா நிறைய பேச வேண்டியிருக்கு என்னை பொறுத்தவரை இங்கு தமிழகத்தை பொறுத்தவரை நான் விருதுநகரே சொன்னேன் ஒரு முறை ஒரு மாநாட்டிலே நா நாற்பதும் நமதே என்று ஒரு சூளுரைத்தேன் அப்போது என் தலைவனாக இருந்த கலைஞர்கள் கேட்டார்கள் சரத்து இது சாத்தியமா என்று கேட்டார்கள் சாத்தியம் என்று சொன்னேன் நடந்தது இன்று சொல்கிறேன் மக்கள் மனதிலே ஆழமாக தாமரை பதிந்து விட்டது அதை தொலைநோக்கு சிந்தனுடன் சிந்தித்து பார்க்கின்றேன் நமது நாடு பொருளாதார அடிப்படையிலும் ஒற்றுமையிலும் மக்கள் பலத்திலும் ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் அதிகமான இளைஞர்கள் ஒரு நாடு இந்தியா என்று இருக்கும்போது அந்த இளைஞர்களை வழிநடத்தும் ஒரு தலைவன் இருக்கிறார் என்று சொன்னால் அது நரேந்திர மோடிஜி அவர்கள் தான் என்பதை உறுதிப்பட சொல்ல முடியும் உலகமே போற்றுகிறது எங்கு சென்றாலும் மோடிஜி அவர்களிடம் கையெழுத்து வாங்குறாங்க மோடிஜி அவர்களின் ரசிகனாக பயணித்த நான் இன்று அவரின் தொண்டனாக பயணித்துக் கொண்டிருக்கின்றேன் பெருமையாக இருக்கிறது அந்த தொண்டனாக மட்டுமல்ல மோடிஜி அவர்கள் மூன்றாவது முறை குஜராத் மாநிலத்தில் முதலமைச்சராக இருக்கும் போது அவரை பேட்டி கண்டேன் அப்போ ஒரு பத்திரிகை நடத்தி கொண்டிருந்தேன் அந்த பத்திரிகை பேட்டி கண்டேன் அன்று பார்த்த அதே மோடிஜி அவர்கள் தான் இன்றும் நான் பார்க்கிறேன் அந்த பேட்டியை நான் பார்க்கும் போது அவர் தொலைநோக்கு சிந்தனை தெரிந்தது மக்களின் மீது அவருக்குள்ள கருணை தெரிந்தது மக்களை எப்படி உயர்த்த வேண்டும் என்று புரிந்தது அதே மோடிஜி அவர்களை தான் இன்றும் அதே உந்துதலோடு அதே சக்தியோடு நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன் ஆகவே தோழர்களே அன்பு சகோதர சகோதரிகளே நாம் கடுமையாக உழைக்கின்ற தேர்தல் இது ஒரு சாதாரண தேர்தல் நினைத்து விடாதீர்கள் சுதந்திர இந்தியாவில் இது ஒரு மிக மிக முக்கியமான காலகட்டம் அண்டை நாடுகள் கொண்டிருக்கும் போது அதை உடை தெரிகின்ற சொல்லிக்கொண்டே போகலாம் நம் நாட்டை வழிநடத்திக் கொண்டிருக்கும் மோடிஜி சற்று நேரத்தில் வருவார்கள் சேர்கின்ற குமரி முறையில் இந்த சிறப்பு கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறார் அவர் வரும்போது உங்கள் கைத்தட்டல் எதிரிகள் கூட்ட செய்ய வேண்டும் அண்ணாமலை அவர்கள் வருவார்கள் பாத யாத்திரை தம் தலைமை கட்டளையிட்டவுடன் அந்த தலைமை கேட்ட சிறப்பாக பணிபுரிந்து இன்று அண்ணாமலை அவர்கள் சிறப்பாக பணிபுடுகிறார் என்பதை என் அடிமனத்தில் இருந்து நான் அதை உறுதிப்பட தெரிவித்துக் கொள்ள போது அந்த தொண்டனாக இருந்து பின்பற்றி அந்த வெற்றிக்காக நாம் பாடுபடுவதே இந்த தேசத்திற்கு நாம் செய்யும் தொண்டு என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் ஆக சில வார்த்தைகள் மட்டும் நான் பல திட்டங்களை அவர்கள் நம்ம நாட்டுக்கு தந்திருக்கிறார்கள் மேக் இன் இந்தியா அனைத்து விவசாயிகளுக்கு திட்டங்கள்

பெருமை இந்தியா ஒரு வல்லரசு நாடாக உருவாகி ஒற்றுமையாக இருந்து இந்த நாடு வளம் பெற்ற நாடு என்ற பெயரை நாம் பெற வேண்டும் என்றால் மோடிஜி அவர்கள் மூன்றாவது முறை பாரத தேசத்தின் பிரதமராக வேண்டும் தேசத்தின் பிரதமராக வேண்டும் என்றால் தாமரை அனைத்து மாநிலங்களும் வர வேண்டும் தாமரை அனைத்து மாநிலங்களிலும் மலர வேண்டும் என்றால் இங்கு தமிழகம் பாண்டிச்சேரி உட்பட நாற்பதும் நமதே என்ற இலக்கை நாம் அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை தொடர்ந்து தமிழகத்தில் விழா வரும்போது சுற்றுப்பயணம் செய்யும் போது சிறந்த கருத்துக்களை ஆழமாக எடுத்து வைத்து ஜனநாயகத்துக்கு உண்மையானதை வழிவிட்டு இரு திராவிட கட்சிகளை தமிழகத்திலிருந்து அகற்றுவதற்கு ஊழல்களை அகற்றுவதற்கு கரம் கோர்ப்போம் என்று சொல்லி பாரத தாயை வழங்குவோம் தமிழ் மண்ணை வழங்குவோம் மக்கள் தமிழக மக்கள் சிறப்பாக இருக்க தமிழ் மண் சிறப்பாக இருக்க அனைத்து மாநிலத்தின் மக்கள் சிறப்பாக இருக்க தேசத்தின் மக்கள் சிறப்பாக இருக்க நாம் உயர்வோம் உழைப்போம் உயர்வோம் என்று சொல்லி பாரத் பாதா கேதா கே தே நன்றி